வணக்கம் நண்பர்களே, தினம் ஒரு தலைவர் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம ஒவ்வொரு தலைவரை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைவர் பார்த்திங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறப்பு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு ஜூலை முப்பது புதுக்கோட்டையில் பிறந்தாங்க. இந்த ஜூலை முப்பது தான் வந்து மருத்துவமனை தினமாக கொண்டாடப்படுகின்றது. இறப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜூலை இருபத்தி ரெண்டு. இவருடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவர். இவருடைய மருத்துவ படிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. இவருடைய மருத்துவ படிப்புக்கு உதவியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பனகல் அரசர். செகண்ட் பாயிண்ட் வந்து நாட்டின் முதல் பெண் மருத்துவர் பட்டம் வந்து வாங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில். இந்திய பெண்கள் சங்கத்தின் தலைவர். அகில இந்திய பெண்கள் சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அகில இந்திய பெண்கள் மாநாடு வந்து புனேயில் நடைபெற்றுச்சு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இவங்க கலந்துக்கிட்டாங்க. அடுத்தது சென்னை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. இதற்கு அடிக்கல் நாட்டியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நீதி கட்சியினுடைய உதவியுடன். நெக்ஸ்ட்டு சென்னை சாந்தோம் ஔவை இல்லம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அதாவது ஆதரவற்றோருக்கு மறுவாழ்வு தான் இந்த ஔவை இல்லம். அது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. முதல் பெண் சட்ட மேலவை உறுப்பினரான ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. இவருடைய விருதுகள் பத்மபூஷன் விருது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வாங்கியிருக்காங்க. திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்பு திருமண நிதி உதவி திட்டம், மகப்பேறு நிதி உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது பன்னிரெண்டாயிரம் ரூபாய். மாநில சமூக நல ஆலோசனை குழுவின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் தான் முத்துலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில். நெக்ஸ்ட்டு சட்டசபையின் முதல் பெண் தலைவர், பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினர், மகாராஜா கல்லூரியில் சேர்ந்த முதல் பெண் மாணவி. இந்தியாவின் பெண் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் டாக்டர் முத்துலட்சுமி தேர்ந்தெடுக்க காரணம் கவுன்சில் தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.